Radhe Krishna. Krishna பகவானுடைய நாமத்தை சொல்வது எப்போதுமே நமக்கு பேரின்பமான ஒண்ணு. பேரின்பம் மட்டும் இல்லைங்க, அது மோட்சத்தையே தரக்கூடியது. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. குழந்தையின் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்வாங்க. ஆனா அந்த குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களாகும்போது அதே குணங்கள் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அவங்க கிட்ட அந்த குணங்கள் இருக்காது. நாம் சரீரமான உடலை எடுத்தவர்கள், ஆனால் நம் அனைவருக்குள்ளுமே ஆத்மா இருக்கின்றது. ஒரு உடலுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளுக்கு ஏற்றபடிதான் நம்ம குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒருவருடைய குணம் இதுதான் அப்படின்னு நம்ம சரியாகவும் சொல்லிவிட முடியாது. சுக துக்கங்கள் நன்மை தீமைகளுடன் தான் நம்முடைய உடல் இணைந்திருக்கின்றது. ஆனா நம்மை போலவே சரீரத்தால் அவதாரம் எடுத்தவரை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஆனா பகவானுடைய குணங்கள் மட்டும் எப்போதுமே மாறாம அப்படியே இருந்திருக்கு. சொரூபம் என்பதும் சுபாவம் என்பதும் ஸ்ரீகிருஷ்ண பகவானுக்கு என்றுமே மாறாத ஒன்று. ஏனென்றால் அவர் பரமாத்மா. அதாவது பரமபதத்தில் எப்படி காட்சி தருகின்றாரோ நாராயணராக, அந்த நாராயணரே சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவாக இந்த பூமியில் வந்து உதித்திருக்கின்றார். தன் நிலையிலிருந்து பரம்பொருள் என்றைக்கு நழுவவே மாட்டார். அப்படியே கிருஷ்ணாவதாரமாக இங்கு வந்திருக்கின்றார். பகவான் எதிலும் மாறுபடாதவர்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. ஆசைக்கு அடிமையாகிவிட்டார்கள். மாறிப்போகக்கூடிய ஆசை நமக்கு வேண்டுமா? நிச்சயம் இல்லை. இந்த பூவுலகில் நமக்கு வேண்டக்கூடிய ஒரே ஆசை என்றும் மாறாத ஒரே ஒரு ஆசைதான். அது பகவானின் திருவடி தாமரையை நாடுவது மட்டும்தான். பகவானை சரணடைந்து பகவானை பற்றி கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய ஆசையும் பிரார்த்தனையுமாக இருக்க வேண்டும். நம்ம சாதாரணமா ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை அடையிறதுக்காக நம்முடைய உழைப்புமே அங்கு இருக்க வேண்டும். அப்படித்தானே? சும்மா இருந்தா எதுவுமே கிடைத்து விடாது. நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் கொஞ்சம் இன்பத்தையும் பெற முடியும். அப்படியென்றால் பகவானுடைய திருவடியில் சரணடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சேவை, கைங்கரியம்னு சொல்லலாம். அதாவது பகவானுக்கு நாம் தாசனாக வேண்டும், அடிமையாக வேண்டும். ஏனெனில் பகவான் ஆண்டான், ஆண்டவன். நாம் எல்லோருமே பகவானுக்கு அடிமைகள். நம்ம யாருக்கும் அடிமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்வோம், சுதந்திர இந்தியான்னு சொல்வோம். ஆனா சுதந்திர தேசத்துல இருந்தாலும் சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் நாம இங்கு வாழ முடியும். அதே மாதிரிதான் இந்த பூமியில நாம வாழும்போது சில விதிகளை கடைபிடிக்கணும். இந்த உலகத்தை ஆட்சி செய்யற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? பகவான் கிட்டேயே இருக்கு. அதனாலதான் பகவான நாம ஆண்டவன் ஆண்டான்னு சொல்றோம். பகவானிடம் நாம் தாசனாக இருப்பதில் எந்த தவறுமே இல்லை. சொல்லப்போனா இதை விட நமக்கு பெரிய புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்க. நம்ம பகவானுக்கு சேவை செய்யும் போது பகவானே நம்முடைய சேவையில மகிழ்ந்து நமக்கு தாசனாக மாறிவிடுறாரு. மகாபாரத காலத்துல கிருஷ்ணருக்கு தாசனாக இருந்தது அர்ஜுனர். ஆனால் மெல்ல மெல்ல பகவான் அர்ஜுனருக்கு தாசனாகி விட்டார். அர்ஜுனர் தேரில் வந்து உட்கார தேரை ஓட்டியது கிருஷ்ண பரமாத்மா அல்லவா? நான் பரம்பொருள், அர்ஜுனன் ஜீவாத்மா என்றெல்லாம் பகவான் நினைக்கவில்லை. அர்ஜுனருக்காக திரௌபதிக்காக பகவான் கால் கடுக்க அஸ்தினாபுரத்திற்கும் தூது சென்றார். ஏன் இப்ப புரியுதா உங்களுக்கும் பகவானை ஏன் சரணடையணும் அப்படின்னு? சரி, பகவானுக்கான சேவையை நாம எப்படி செய்யறது? அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, அதை கேளுங்க. பூமியில் வாழ்க்கை முடிந்து இறந்து போன மனிதன் யமலோகத்திற்கு செல்கின்றான். அப்போது அவனை சந்திக்க யமதர்மன் வருகின்றார். வந்து மெதுவாக அவனுடைய தோளை தொடுகின்றார். அவனோ யமதர்மரை பார்த்ததும் நடுநடுங்கி போனான். ஆனால் எந்த ஒரு முரட்டுத்தனமான குணமும் யமதர்மரிடம் இல்லை. அந்த மனுஷனோட தோளை மெதுவாகத்தான் தொட்டாரு. முகத்தில் அவருக்கு எந்த குரூரமோ ஆவேசமோ இல்ல. இந்த லோகத்தில் நான் அழகப்பன் படத்துல காட்டுற மாதிரி கொடூரமான யமதர்மனா எல்லாம் இங்க இருக்கல. மாறாக அவருடைய முகத்திலையும் கண்ணிலையும் மெல்லிய சோகம்தான் இருக்கு. அந்த சோகம் அவர் பேசும்போதும் வெளிப்படுது. வந்த புதிய மனிதன் கிட்ட கேக்குறாங்க, எத்தனை வருடங்களாக பூமியில் நீ இருந்தாய்? இருபது வருடம் இருந்திருப்பாயா அல்லது முப்பது வருடம் இருந்திருப்பாயா? இல்லை அறுபது எழுபது வருடங்கள் பூமியில் வாழ்ந்தாயா? சரி, இத்தனை வருடங்களாக பூமியில் இருந்திருக்கிறாய், ஒரு முறை, ஒரே ஒரு முறையாவது கேசவா என்று நீ ஏன் உச்சரிக்கவில்லை? உன்னுடைய நாக்கு ஏன் கேசவா என்று உச்சரிக்க மறுத்தது? கேசவனை பற்றிய எண்ணம் உன் புத்திக்கு எட்டவே இல்லையா? ஒரு முறை கூட கேசவனின் நாமத்தை சொல்ல வேண்டும் என்று உன் மனதில் தோன்றியது கிடையாதா? என்னுடைய ஊரான யமலோகத்திற்கு ஒருவன் வருகின்றான் என்றால் அவனை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைய மாட்டேன். அடடா, என்ன கொடுமை இது என்று வருந்தத்தான் செய்வேன். ஏனென்றால் வாழ்வில் நீ ஒரு முறையேனும் கேசவனின் திருநாமத்தை சொல்லியிருந்தால் இப்போது இங்கு நீ வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஒருவன் தண்டனை பெறுவதை விட நான் தண்டனை கொடுப்பதே மிகவும் கடினமான செயல் என்று யமதர்மராஜா சொல்கின்றார். கேசவ நாமத்தை நீ சொல்லாததால் இப்போது உனக்கு கஷ்டம், உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதால் எனக்கும் கஷ்டம் என்று கனிவுடன் யமதர்மராஜா சொன்னாராம். இப்போது உங்களுக்கும் புரியும் கேசவன் என்ற நாமத்தின் வலிமை பற்றி. கேசவா என்ற நாமத்தை ஒரு முறை சொன்னாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் என்ற பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இனிமேலாவது சொல்லுங்கள், கேசவா கேசவா மாதவா மதுசூதனா. கேசவா கேசவான்னு சும்மா நாம சொல்லக்கூடாது. மனதார கேசவான்னு ஒரு முறை நீங்க பகவானை அழையுங்க, உங்க மனதுல இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் போய் கண்ணனை உங்களுடைய மனதை ஆக்கிரமித்து விடுவான். அதுதான் வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்டிருப்பது ஸ்ரீரங்கநாத பெருமாள். இந்த ஸ்ரீரங்கத்து பெருமாள் முன்னாடி ஒரு நாள் பராசர பட்டர் போய் நிக்கிறாங்க. இந்த அடியார்களுக்கெல்லாம் என்ன வேலை? பகவானை பற்றி பாடுறதுதான் அதிகமாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தமும் கிடைச்சிருக்காது. ஒரு நாள் அரங்கநாதனும் கேட்கின்றான், என்னையும் என்னுடைய அழகை நீங்கள் பாடுவீரோ அப்படின்னு. உடனே பராசரர் என்ன சொன்னாராம் தெரியுமா? முதலில் உம்முடைய ஆதிசேஷனை போல எனக்கு ஆயிரம் நாக்குகளை தாருங்க, அதுக்கப்புறம் பாடுறத பத்தி பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. அட, ஆயிரம் நாக்குகள் இருந்தால்தான் பாடுவீரோ அப்படின்னு அரங்கநாதனும் கேட்டு சிரிச்சிருக்கான். பராசர பட்டரின் மேல் கருணை பொங்க அரங்கநாதன் ஆயிரம் நாக்குகளை அவருக்கு வழங்கிவிட்டான். ஆயிரம் நாக்குகள் கிடைத்த ஆனந்தத்துல பெருமாளை சிரந்தாழ்த்தி நமஸ்காரம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மன்னிக்கணும் ரங்கா, உன்னை மட்டும் என்னால பாடவே முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாகிட்டாராம்.
பெருமாளுக்கும் ஆச்சரியம், இது என்னடா மறுபடியும் பாட மாட்டேங்கிறாரு அப்படின்னு. நீ பாடித்தான் ஆகணும்னு பெருமாள் மறுபடியும் உத்தரவு போடுறாங்க. பராசர பட்டர் கேட்டபடியே ஆயிரம் நாக்குகளையும் வழங்கிவிட்டார். அப்படியும் பாட முடியாது என்று மறுத்தால் அரங்கனுக்கும் ஆச்சரியம், இவர் ஏன் இப்படி செய்கின்றார் என்று. நீ என்ன விளையாடுகின்றாய்? ஆயிரம் நாக்குகள் கேட்டாய், கொடுத்து விட்டேன், பிறகென்ன, நீ பாட வேண்டியதுதானே, முடியாது என்கிறாயே என்று அரங்கனும் கேட்கின்றான். பராசர பட்டர் மீண்டும் கைகளை குவித்துக் கொண்டார். உடலை வளைத்து பகவானிடம் இன்னும் பணிவோடு சொல்கின்றார், அரங்கா, உன்னுடைய ஒளி பொருந்திய அழகை என்னால பாட முடியாதுன்னு சொல்றதுக்கே எனக்கு ஆயிரம் நாக்குகள் தேவையா இருக்கு. பரஞ்சோதியாக இருக்கக்கூடிய உன்னையும் உன்னோட பேரழகையும் பாடுறதுக்கு எனக்கு இன்னும் எத்தனை எத்தனை நாக்குகள் தேவையே என்று சொல்லி பெருமாளை புகழ்ந்தாராம் பராசரர். அவருடைய அற்புதமான உவமையை நாம் பார்க்க வேண்டும். பகவானுடைய பேரழகு திருமேனியை நம்மளால எளிதில் விவரிக்க முடியாது. அவர் இதுக்காக ஆயிரம் நாக்குகள் கேட்டு அது வேண்டான்னு சொல்றதுக்கே ஆயிரம் நாக்குகள், இனி வேணும்னு சொல்றதுக்கு எத்தனை நாக்குகள் தேவைப்படுமோன்னு பகவானுடைய அழக இங்க அழுத்தமா சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட பகவானுடைய திருநாமத்தை சொல்வது அனைவருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய நாமமாகவே இருக்கும். பகவத்கீதையில் இனி கண்ணனுக்கு ஒரு பெயர் வரும், வசுப்பிரதாக அப்படின்னு. வசு என்றால் ஐஸ்வர்யம்னு அர்த்தம், சொத்துக்கள்னு அர்த்தம். அதாவது சொத்துக்களை ஐஸ்வர்யங்களை நிதியாக அளித்தவன் என்பதுதான் வசுப்பிரதகா என்ற பெயரின் அர்த்தமாக இருக்கின்றது. என்ன சொத்து என்ன நிதின்னு நாம யோசிக்கலாம். இந்த உலகத்துல மனிதர்களுக்கு ஈடில்லாத சொத்து எதுனா வாரிச சொல்வாங்க. அப்படியே இந்த பூலோகத்துல கண்ணபிரான் தேவகி மாதாவிற்கு மாதா என்ற பட்டத்தையும் வசுதேவருக்கு பிதா என்ற பட்டத்தையுமே வழங்கி இருக்கின்றார். இனி ராமாயணத்தில் கௌசல்யா தேவிக்கு தாயார் என்ற பட்டத்தை ஸ்ரீராமர் வழங்கியிருக்கின்றார். தாடகை சுபாகு என்ற அரக்கர்களை வதம் செய்ய விஸ்வாமித்ரர் ராம லக்ஷ்மணர்களை அழைத்து சென்றிருப்பார். கங்கை கரையில் இவர்கள் நீராடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். காலை ஆறரை மணி வரைக்கும் அவர்களை எழுப்பிக் கொண்டே இருக்கிறாராம். அவர்கள் இரண்டு பேரும் எழுந்திருக்கவே இல்லையாம். அப்படி இருக்க ராம லக்ஷ்மணர்களை எழுப்புவதற்காக கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லிக்கொண்டே எழுப்பினாராம். அப்படி விஸ்வாமித்திரர் திரும்ப திரும்ப கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லும் போதுதான் அவர்கள் ரெண்டு பேருமே தூக்கத்துல இருந்து எழும்பியிருக்காங்க. இங்க கௌசல்யா தேவிக்கு தான் அதிகமான வாஞ்சையை கொடுத்திருக்காங்க. அப்பாவான தசரதருக்கு கூட இந்த ஏற்றத்தை கொடுக்கல. தசரதற்கு மொத்தம் நான்கு பிள்ளைகள். இதுல ராமரை மட்டும்தானே அவர் காட்டுக்கு போக சொன்னார். மற்ற பிள்ளைங்க கூட அவர் அயோத்தியில தான் இருந்திருக்காரு. சரி, கைகேயே பாராட்டி இருக்கலாம். ஆனா கைகேயி கூட தான் பரதன் என்ற மகன் இருக்கின்றான். பரதனை ஸ்ரீராமருடன் அனுப்பவில்லை. அதனால் கைகேயை அவர் புகழவில்லை. இனி சுமித்ரை நந்தனான லக்ஷ்மணர் இருக்கின்றார். அப்படி என்றால் சுமித்திரையை புகழ்ந்திருக்கலாம் அல்லவா? ஆனா அவரை புகழல. அதுக்கு காரணம் என்ன? லக்ஷ்மணரை காட்டுக்கு அனுப்பினாலும் சத்ருக்னன் இன்னும் அயோத்தியில அவங்க கூட தான் இருக்கிறான். ஆக ஸ்ரீராமரை வனவாசத்துக்கு அனுப்பினாலும் மற்ற பிள்ளைகள் அருகில் இருக்கிறார்கள் என்ற நிம்மதி தசரதற்கு. மறுபக்கம் கௌசல்யா தேவிக்கு பார்க்கும்போது ஒரே ஒரு மகன் ஸ்ரீராமன். அவரையும் வனவாசத்துக்கு அனுப்புகிற தருணத்தில் அவளால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்?
அதனால்தான் பெற்றவளையும் பெற்ற வயிற்றையும் ஏற்றம் காண்பிக்க வேண்டி கௌசல்யா சுப்ரஜா என்று விஸ்வாமித்ரர் பெருமாளை பாடியிருக்கின்றார். இன்றும் இந்த கௌசல்யா சுப்ரஜா என்ற சுப்பிரபாதம் தான் அனைத்து ஆலயங்களிலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இத்தகையான பெருமையை தான் ஸ்ரீராமர் கௌசல்யா தேவிக்கு தேடி தந்திருக்கின்றார். இன்னொரு பக்கம் கண்ணன் மதுராவில் தேவகிக்கு பிறந்தாலும் யசோதை நந்தனாக தான் வளர்கின்றான். தேவகி பெற்றும் பேர் இழந்தவள் என்றே குலசேகர ஆழ்வார் சொல்கின்றார். பெறாமலே பேறு பெற்றவள் யசோதை என்றும் சொல்கின்றார். இப்படி ஆழ்வார்களும் ரிஷி முனிவர்களும் பகவானை போற்றியதால் தான் இன்றும் நாம் பகவானை பற்றி பாடிக்கொண்டிருக்கின்றோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பகவானை பற்றி கேட்கும் வாய்ப்பு கிடைத்ததற்கே நாம் இந்த பிறவில் பகவானுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருக்க வேண்டும். துவாபர யுகத்தில் பகவான் மகாவிஷ்ணு ஸ்ரீ கிருஷ்ணராக அவதாரம் ஏற்கின்றார். இந்த நேரத்தில் நானே பெரியவன் என்று கிருஷ்ணர் பறைசாற்றுகின்றார். அது ஏன் அவர் அப்படி சொல்கின்றார்? பகவத்கீதையில் பல இடங்களில் நானே பெரியவன் என்று அர்ஜுனருக்கு எடுத்து சொல்கின்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். எதற்கெடுத்தாலும் எங்கு தீமை நடந்தாலும் சங்கை ஊதி விடுவேன், சக்கரத்தை ஏவி விடுவேன் என்று கண்ணன் தயாராகவே இருந்தான். துடிப்புடனும் விழிப்புடனும் மஞ்சா நெஞ்சனாக நானே பெரியவன் என்று கண்ணன் இருந்தான். அதனால்தான் கண்ணனுக்கு சர்வாசு நிலையக என்ற திருநாமமும் உருவானது. இந்த உலக உயிர்கள் அனைத்துக்கும் இருப்பிடமாக திகழ்பவன் என்பதே சர்வாசு நிலையக என்ற பெயரின் அர்த்தம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே புகலிடமா இருந்து அடைக்கலம் தரக்கூடியது பகவான். அப்படி இருக்க பகவான் தானே மிக பெரியவர். அப்படி பகவான் நான் தான் பெரியவன்னு சொல்றதுல தவறு எதுவும் இல்லை தானே. பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். இந்த அத்தியாயத்துல அர்ஜுனருக்கு அசுரர்களை பற்றியும் தேவர்களை பற்றியும் தெளிவா எடுத்துரைக்கிறாரு. இதை எல்லாத்தையும் கேட்ட அர்ஜுனருக்கு ஒரு பயம் வந்து ஒரு பதட்டமும் குழப்பமும் ஏற்பட்டதுன்னு தான் சொல்லலாம். அது என்ன குழப்பம் தெரியுமா? அசுரர்களையும் தேவர்களையும் பற்றி கண்ணன் சொல்லித் தருகின்றான். என்னை கண்ணன் அசுரனாக நினைக்கின்றானா அல்லது தேவர்களில் ஒருவனாக மதிக்கின்றானா என்பதை அறிய வேண்டும் என்று அர்ஜுனர் தவித்தார். கண்ணனிடம் மெல்ல கேட்கின்றார் அர்ஜுனர், கண்ணா, அசுரர்கள் என்பவர் யார், தேவர்கள் என்பவர் யார்? ஒற்றை வரியில் நீ தெளிவாக சொல்லே கண்ணா என்று கேட்கின்றார். உடனே கண்ணனும் பதில் தருகின்றான். சாஸ்திரங்களையும் அதன் விதிமுறைகளையும் யாரெல்லாம் அத்துமீறி செயல்புரிகின்றார்களோ அவர்களே அசுரர்கள். யார் அந்த சாஸ்திரத்தையும் அதன் விதிமுறைகளையும் போற்றி அதன்படி யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களே தேவர்கள் என்றார். உடனே அர்ஜுனர், சரி கண்ணா, நான் இதில் யார் என்று சொல்ல முடியுமா? அர்ஜுனா, இதில் என்ன சந்தேகம்? உன்னிடம் எத்தனை முறை நான் பெரியவன் நான் பெரியவன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாம என்னுடைய உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படியென்றால் நீ தேவர்களில் ஒருவன் தான் என்று கண்ணன் சொன்னான். இந்த பதிலை கேட்டு அர்ஜுனரும் ஆனந்தமடைந்தார். இது அர்ஜுனருக்கு. அதன் பிறகு ஒரு நாள் மாலை நேரத்தில் திரௌபதியை கிருஷ்ணர் சந்திக்கின்றார். அந்த மாலை வேளையில் திரௌபதி தன்னுடைய தலைமுடியை தோகை போல் விரித்து வைத்திருக்கின்றாள். அதில் எண்ணெயை தொடர்ந்து திரௌபதி தடவிக்கொண்டிருந்தாள். திரௌபதியின் அந்த தலைவிரி கோலத்தை கிருஷ்ணரால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லையாம். சீக்கிரம் சீக்கிரம் திரௌபதி, இங்கிருந்து கிளம்புவோம், தலையை வாரிக்கொள்ளு அப்படின்னு சொல்றாங்க.
திரௌபதி கொஞ்ச நேரம் கூட தன்னோட கூந்தலை முடிந்து கொள்ளாம இருப்பதை கிருஷ்ண பகவானுக்கு பார்க்க முடியலையாம். அவ்வளவு கருணையாக இருந்திருக்கின்றார். தலைவிரி கோலமா ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா அவள் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கிறதா அர்த்தம். அப்படி திரௌபதியை கிருஷ்ண பிரானால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லையாம். அப்படிப்பட்ட திரௌபதியின் கூந்தலை தான் துச்சாதனன் பிடித்து இழுத்தான். துச்சாதனின் ரத்தத்தை தடவிக்கொள்ளும் வரை என் கூந்தலை அள்ளி முடிய மாட்டேன் என்று திரௌபதி சபதமிட்டாள். இந்த சபதத்தை கேட்ட பிறகு கண்ணன் அங்கு பேசாமல் இருப்பானா என்ன? அவளுடைய தலைவிரி கோலத்தை தாங்க முடியாத கண்ணனை வெகுண்டெழுந்து மகாபாரத யுத்தத்தையும் நிகழ்த்தினான். அப்படியென்றால் இங்கு கிருஷ்ணரே பெரியவராக இருக்கின்றார். தன்னை ஒரு அடியேனாக எண்ணி அடியேன் என்றே ஸ்ரீராமர் தன்னை அறிமுகம் செய்வார். அடியேன் என பணிந்தது ஸ்ரீராமரின் காலம். சக்கரத்தை எடுப்பேன் என வியூகத்துக்கு தயாராக இருந்தது கிருஷ்ணரின் காலம். அதுவே திரேதா யுகத்திற்கும் துவாபர யுகத்திற்குமான மாறுபாடு. நான் பெரியவன் என்று கிருஷ்ணர் மார்தட்டி சொன்னாலும் கண்ணன் அப்படி இருமாப்புடன் கர்வமாக இருந்து விட்டானா என்ன? அங்குதான் நாம் சிந்திக்க வேண்டும். தன்னுடைய அத்தனை பெருமைகளையும் தூக்கி போட்டுவிட்டு தன்னுடைய அத்தனை சக்திகளை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு அர்ஜுனருக்கு சாரதியாக இருக்கின்றார். அர்ஜுனருடைய கால்கள் தன்னுடைய தோளில் படும்படி தேரோட்டியாக இருக்கின்றார். அவரை விடவா அடியேன் என்று சொல்வதற்கு இன்னொருவர் வேண்டும்? இப்படி தேரோட்டி நிலையில் இருந்தபோது கூட கண்ணன் கலங்கியது கிடையாது. எதற்கும் கலங்காத அந்த மாயக்கண்ணனும் ஒரே ஒரு விஷயத்திற்காக தவித்து போனானாம். எப்போது தெரியுமா? சபையில் மானபங்கப்படுத்திய வேளையில் திரௌபதிக்கு துணையாக அருகில் இல்லாது போய்விட்டேனே என்று கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் வருந்தினாராம். அதனால் என்ன கண்ணா, திரௌபதி கண்ணீரும் கதறலுமாக கோவிந்தா என்று குரல் கொடுத்தாளே, பூமியில் எங்கோ இருந்த நீ புடவை புடவையாக அங்கு கொண்டு வந்து அவளின் மானத்தை காத்தருளினாயே கண்ணா, அப்படி இருக்க நீ எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று அர்ஜுனரும் அந்த நேரம் சொன்னாராம். இதுதான் கிருஷ்ணரின் மகத்துவம். அருளை அள்ளி கொடுப்பதில் அகமகிழ்ச்சி அடைபவனே கண்ணன். ஒரு துளசி கொடுத்தாலே கண்ணன் திருப்தி அடைவான். ஒரு பூ போதும், ஒரு பழம் போதும் கண்ணனை திருப்திப்படுத்த. அவனுடைய பேரருளை பெற இவை மட்டுமே போதும். நமக்கு அருள்மழையை பொழிந்து விடுவான் செல்லக்கண்ணன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கண்ணனுக்கு திருப்தி வரவே வராதாம். அந்த விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். நாம என்ன கொடுத்தாலுமே அன்போட கொடுக்கும் போது அதுல கண்ணன் நிறைவு பெற்று விடுவான். இதுல எந்த சந்தேகமுமே இல்ல. ஆனா கண்ணன் நமக்கு தருகிற போது மட்டும் அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவடையவே மாட்டானாம். உள்ளன்புடன் ஒரு பக்தன் பகவானிடம் சரணடைந்து விட்டால் அவர்களுக்கு இன்னும் கொடுப்போம் இன்னும் கொடுப்போம் என்று கண்ணன் கொடுத்து கொண்டே இருக்கின்ற தயாளனாக இருக்கின்றான். கண்ணன் தன்னுடைய பக்தர்களை சில பல சோதனைகளில் போட்டு விளையாட்டு காட்டுவான். ஆனால் என்றும் கைவிட்டது கிடையாது. அதற்கு குசேலரையே நாம் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். பக்தர்களுக்கு கொடுக்க அவன் போதும் என்று எண்ணியதே கிடையாது. நிறைவடையாமல் கொடுத்து கொண்டேதான் இருப்பான். இதனாலேயே கண்ணனுக்கு அனலகா என்ற ஒரு திருநாமமும் இருக்கின்றது. அனல் என்றால் அக்னி. அக்னிக்கு நிகரானவனே கண்ணன். அதாவது எரிகின்ற நெருப்பில் எதை போட்டாலும் அது ஆ என்று வாயை பிளந்து அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும். எண்ணெய், வஸ்திரம், நெய் என்று எதை சேர்த்தாலும் இன்னும் இன்னும் அது எரிந்து கொண்டேதான் இருக்கும்.
அதுபோன்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்ற விஷயத்தில் போதும் என்ற மனமே இல்லாத அக்னியை போல் இருக்கின்றார். அதனால்தான் அனலகா என்ற திருநாமமும் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பக்தி மற்றும் சரணாகதின்னு ரெண்டு விஷயத்த சொல்வாங்க. இதுல பக்தி என்பது வேறு, சரணாகதி என்பது வேறு. பக்தியுடன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய மரண வேளையிலும் பகவானை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அவனுக்கு நற்கதி கிடைக்கும் என்று பரந்தாமன் சொல்கின்றார். இதற்கு மாறாக இறக்கும் வேளையில் அவன் என்ன நினைக்கின்றானோ அப்படியே பிறப்பெடுப்பான். ஒருவன் மரண படுக்கையில் இருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் கண்ணுக்கு எதிரே விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மான்குட்டியை பார்க்கின்றான். அடடா, இந்த மான்குட்டி எவ்வளவு அழகு! சிறு வயதிலிருந்தே இந்த குட்டியை நான் தான் கவனித்துக் கொண்டேன். என்னுடைய இறப்புக்கு பின்னர் இந்த மானுக்கு யார் தண்ணீர் தருவா, உணவு கொடுப்பான்னு அந்த மானை பற்றிய நினைப்பிலேயே உயிரை விடுகின்றார். அடுத்தென்ன, அடுத்த பிறவியில் அவர் மானாகவே பிறக்கின்றார். ஆக பக்தியோட இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய கடைசி காலத்துல பகவானை நினைத்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும். ஆனால் இதில் சரணாகதியில் வித்தியாசம் இருக்கின்றது. சரணாகதி அடைகின்ற சிந்தனையுடன் இருப்பவருக்கு இது எல்லாம் தேவையே கிடையாது. உன்னை தவிர வேறு கதியே இல்லை எனக்கு. நீதான் என்னை வழி நடத்த வேண்டும், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நீதான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று யார் ஒருவர் பகவானிடம் சரணடைகின்றார்களோ அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் கடவுளை பற்றி நினைக்க வேண்டிய தேவையே இல்லை. என்னிடம் சரணாகதி அடைய நினைப்பவர் மரண வேளையில் என்னை நினைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருவேளை பகவானை இறக்குற நேரத்துல நினைக்கவில்லை அப்படின்னாலும் பகவான் அதை நினைவில் வைத்திருந்து அந்த நபரை ஆட்கொள்வார். என் திருவடியில் நான் அவனை சேர்த்துக் கொள்வேன் என்றே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகின்றார். இதுதான் கிருஷ்ண பகவானிடம் சரணாகதி அடைவதற்கான மகிமையும். ஆக பக்தி செய்யறதை விடைக்கும் அதிகமா பகவான் கிட்ட நம்மள ஒப்படைக்கணும். சதா பகவானே நமக்குள் இருக்கும்போது அங்கு மரண காலத்திற்கென்று நாம் தனியாக ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணன் எப்போதே நம்மை ஆட்கொண்டு விடுவான். நாம எல்லாருமே நம்மள பெரிய பக்திமான்னு நினைச்சிருப்போம். காலையில எழும்பி குளிச்சு பக்தி பிரார்த்தனை பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி கண்ணனை சேவிப்போம். நான் தான் கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு இருக்கலாம். ஆனா இது எதையுமே பகவான் ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்டா சந்தேகம்தான். மிக தெளிவா சிந்திக்கக்கூடிய மகா ஞானியா இருக்கக்கூடிய விதுரர் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பரவசம் பொங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது ஏன், அதை பற்றியே நாம் அறிய வேண்டும். பாண்டவர்களுக்காக ஸ்ரீகிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு தூது செல்கின்றார். யாரழைத்தும் போகாமல் விதுரர் வீட்டுக்கே செல்கின்றார் ஸ்ரீகிருஷ்ணர். நம்ம வீட்டுக்காவது கிருஷ்ணர் வரதாவது என்று நினைத்தார் விதுரர். அப்படி இருக்க அவர் வீட்டுக்கே சென்ற கிருஷ்ணரை பார்த்து விதுரர் நிலை தடுமாறினார். இங்கும் அங்கும் அலைகின்றார். என்ன செய்வது என்று பரபரத்தார். ஏதேனும் பகவானுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து கொண்டு அடுப்படிக்கு போறாரு. அடடா, அங்க பார்த்தாலும் ஒண்ணும் இல்லையேன்னு திண்டாடுறாரு. கண்ணில் அப்போது வாழைப்பழங்களும் அவருக்கு தென்படுகின்றது. அப்படியே அந்த வாழைப்பழங்களை அள்ளி எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரிடம் வந்தார். கிருஷ்ணா, இப்போது என்னிடம் இருப்பது இவை மட்டும்தான். இதை மறுக்காமல் சாப்பிட்டு உன் பசியை ஆற்றிக்கொள் என்று கெஞ்சினார். ஆனால் கண்ணனோ அந்த பழத்தை வாங்க மறுத்துவிட்டான். கண்ணன் எப்பேற்பட்டவன்! அவன் நம் வீட்டு வாசலை மிதித்ததே மிகப்பெரிய புண்ணியம். நம் வீட்டிலெல்லாம் சாப்பிடுவானா என்று யோசித்தபடியே பசியா இருக்குமே கண்ணா, அதான் இந்த பழங்களை உனக்கு தர வந்தேன் என்று தயங்கி தயங்கி விதுரர் சொன்னாராம். உடன் கிருஷ்ணரும், உன் கலக்கமே என் பசி ஆற்றிவிட்டது விதுரா என்றாராம். விதுரருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அதே நேரம், ச்ச, வீட்டுக்கு வந்தவர கிருஷ்ண பகவானை இப்படியா நாம நிக்க வைத்து உபசரிப்பது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாராம். உடனே ஓடி போய் ஓர் ஆசனத்தை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு அருகில் வைத்து அமரச் சொன்னாராம். அப்படி அமர சொல்வதற்கு முன்னதாக அந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம் விதுரர். என்னடா இது, நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வந்தா அவங்கள உட்கார சொல்வோம், ஆனா விதுரர் ஏன் இப்படி ஆசனத்தை தடவி பாக்குறாரு அப்படின்னு நமக்கு குழப்ப வரும். இதுலதான் ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். விதுரர் சொல்கின்றார், நான் துரியோதனின் உப்பை சாப்பிடுகின்றவன், அவன்தான் எனக்கு சோறு போடுகின்றான். பாண்டவர்களுக்காக கண்ணன் தூது வந்தபோது மிகப்பெரிய பள்ளம் தோண்டி அதன் மேல் கம்பளம் விரித்து அந்த கம்பளத்தின் மீது ஆசனமிட்டு கண்ணனை உட்காரச் செய்தான் துரியோதனன். ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாரம் தாங்காமல் அந்த ஆசனம் முறிந்துவிட்டது. அந்நேரம் கிருஷ்ணர் பள்ளத்திற்குள் விழவேண்டிய சூழ்நிலை உருவாகியிருந்தது. அங்கிருந்த வீரர்கள் கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க காத்து நின்றார்கள். அப்போது கண்ணபிரானுடைய திருவடியானது பூமியை தொட்டபடியே இருந்தது. அவன் திருமுடியோ அந்த ஆகாயத்தை தொட்டபடி விஸ்வரூபம் எடுத்து நின்றது. கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க வந்த வீரர்கள் திகைத்து போனார்கள், திண்டாடினார்கள், தலை தெறிக்க அலறி எடுத்துக்கொண்டு ஓடினார்கள் என்று வியாசரும் சொல்கின்றார். ஆமா, ஏன் விதுரர் இந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாரு? துரியோதனுடைய சாப்பாட்டில் வளர்ந்த நான் அவனைப் போலவே சிந்தனை கொண்டு சுயநினைவில்லாமல் கிருஷ்ணரை அவமானப்படுத்த ஏதாவது நான் பள்ளம் தோண்டி இருக்கலாமோ? அந்த ஆசனத்தில் ஊசி ஏதாவது செருகி வைத்திருப்பேனோ? துரியோதனின் சாப்பாட்டை சாப்பிட்ட எனக்கு அவனுடைய புத்தி என்னை அறியாமல் வந்திருக்குமோ என்று விதுரர் பதைபதைத்தாராம். துரியோதனன் போன்று ஏதாவது செய்திருப்பேனோ என்றுதான் விதுரர் ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம். அப்போது கிருஷ்ணர் சொல்கின்றாராம், விதுரா, கவலை எதற்கு? என்னுடைய பசியை நீ ஆற்றிவிட்டாய். நான் வந்ததும் என்ன செய்வது என்ன தருவது என்று தெரியாமல் கலங்கி தவித்தாயே. உன்னுடைய அந்த கலக்கமே என் பசியை போக்கிவிட்டது. அதனால்தான் நீ பழம் தந்தும் வேண்டாம் பசியாறி விட்டேன் என்று சொன்னேன் என கிருஷ்ணர் சொல்கின்றார். விதுரர் எவ்வளவு பெரிய ஞானி! ஆனால் அந்த ஞானியின் கலக்கத்தை கண்டு ரசிக்கின்றான் கண்ணன். இங்கு ஞானிகளிடம் தெளிவிருப்பதை கண்ணன் விரும்புவதே கிடையாது. யார் ஒருவர் ஒரு விஷயத்தை கண்டு கலங்கி தவிக்கிறாரோ அவரே ஞானி. அப்படி ஞானியாக திகழ்பவரே கண்ணன் மதிக்கின்றான், அருள்பாலிக்கின்றான், அரவணைக்கின்றான், ஆட்கொள்கின்றான். இப்படிப்பட்டவரே ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா என்று அற்புதமாக வேத வியாசரும் விளக்குகின்றார். உலக விஷயங்கள்ல நாம தெளிவா இருக்கலாம். ஆனா கண்ணனுக்கான காரியம் வரும்போது கொஞ்சம் கலங்கி குழம்பியபடி இருக்கலாம். குழப்பங்களுக்கு தான் கண்ணன் விடையளிக்க வருவான். கலங்கியபடி இருப்பவர்களுக்கே கண்ணனுடைய பேரருள் கிடைக்கும். குழம்பிய குட்டையில தான் மீன் பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது போல குழப்பமடைந்த நம்முடைய மனதிற்கு தெளிவூட்டத்தான் கண்ணன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மிடம் வருவான். ஆகையால் உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் சங்கடப்பட வேண்டாம். கண்ணனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கான தெளிவுகளையும் தருவான். கண்ணனை நம்புங்கள், அனைத்து நல்ல விதமாகவே நடைபெறும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.